அவர் வந்து திடீர்னு என்னை பேச சொல்லிட்டாங்க, கோடிட்ட இடத்தை நிரப்புற மாதிரி வந்தேன்னாரு. நான் இங்கே பேச வந்ததுக்கு பின்னாலே ஒரு சின்ன பின்னணி இருக்குது. ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன், நான் வந்து ஸ்கைப் பண்ணிகிட்டு இருந்தேன். என் கணவர் வெளியூரில் இருந்தப்ப பேசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஃபோன் வந்தது ஆத்மார்த்திகிட்ட வந்து, நீங்கள் பதினெட்டாம் தேதி ஃப்ரீயாக இருப்பீங்களா? அப்படி. ஃப்ரீ தான், அது அதுக்கப்புறம் தான் நான் ட்ராவல் பிளான் இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னேன். இல்லை ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, என்னோடய வெளியீட்டு விழா இருக்குது, அதில் வந்து இந்த மாதிரி இப்போ புத்தக வெளியீட்டு விழா நீங்கள் பேசணும்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னா. ஐயோ பேசுகிறதா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு அரை மணி நேரம் எனக்கு கொடுங்க, அதுக்கப்புறம் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் ஒரு அரை மணி நேரம், அதுக்கு மேலே ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஸ்கைப்பெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து திடீர்னு பார்க்குறப்ப ஃபேஸ்புக்கில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது, என்னை டேக் பண்ணி. என்னென்னு பார்த்தா ஒரு அழைப்பிதழ், அழைப்பிதழ் ரொம்ப அழகாக இருந்தது. அதில் என் பேரை போட்டு லதா அருணாச்சலம் பேசுகிறாங்க அப்படின்னு போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து நான் என்ன பண்ணுறது, ஃபோன் பண்ணி கேட்டாலும் ஆமாம் நீங்கள் பேசுகிறீங்க, இன்னும் ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு புத்தகம் வந்துடும், நீங்கள் பேச போகிறீங்க, அவ்வளோதான், டாட் முடிஞ்சுது. நான் இங்கே வந்திருக்கேன், தள்ளியாச்சு, நீந்தி கரையேறணும் அப்படிங்கிறது உங்கள் இனிமேல் தான் தெரியும். ஆனாலும் ஒரு அது ஒரு நிர்பந்தமாக இல்லை. அந்த புத்தகம் வந்து அதை வாசிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அது ஒரு ஒரு உவப்பான அனுபவமாக தான் எனக்கு இருந்தது. அந்த வாழ்தல் இனிது அப்படிங்கிற அந்த புத்தகம். பொதுவாக ஒரு கட்டுரை தொகுப்பு எனக்கு கையில் கிடைக்கிறப்ப நான் வந்து உடனே அதை வாசித்து முடிக்க மாட்டேன். ஏன்னா ஒரு புதினம், ஒரு சிறுகதை தொகுப்பு அப்படிங்கிறது ஒரு புதினம்ங்கிறது வந்து ஒரு தொடர் நிகழ்வுகளாக இருக்கும், நம்மளை சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம அதோட பயணிச்சுட்டே போகிறப்ப அதை நிறுத்த முடியாமல், தூக்கம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் அதை நம்ம முடிக்கிற ஒரு கட்டத்துக்கு நம்ம தள்ளப்படுவோம். அது விருப்பமாக. ஆனால் ஒரு சிறுகதை தொகுப்பு தேர்ந்தெடுத்து படிச்சுட்டு அதை அப்புறம் அதுக்கப்புறம் வாசிக்கலான்னு விடுவோம். பட் ஒரு கட்டுரை தொகுப்பு வாசிக்கிறப்ப அந்த கட்டுரை தொகுப்பு அது புனைவில்லை, அது நிகழ்வு. அந்த நிகழ்வுகளை வந்து ஒரு ஆசிரியர் அவர் எழுத்தாளர் தரும்போது அதனுடைய காலகட்டம், அது நிகழ்ந்தது, அதில் இருக்கிற மாந்தர்கள், உபரி கதாபாத்திரங்கள், இதையெல்லாம் அவர் சேர்த்து கோர்த்து ஒரு மைய கருத்தை வச்சு அதை வந்து ஒரு அழகாக நம்மளுக்கு அதை படைப்பாங்க. அப்போ சில நேரங்கள் அது வாசிக்கிறப்ப அதெல்லாம் நம்ம அந்த உள்வாங்கிக்கிட்டு அதை வாசிக்கணும். அப்போ ஒரு பத்து கட்டுரைகளை வாசித்தோம்னா முதல்ல என்ன கட்டுரை வாசிச்சோங்கிறது கட்டாயம் மறந்துடும் நமக்கு. அந்த அந்த ஒரு சில கருத்துகள், மைய கருத்துக்கள் ரொம்ப கனமாக இருக்கும், அது வாசிக்க வாசிக்க கொஞ்சம் களைப்பை கொடுத்துரும். ரெண்டாவது விஷயம் கொஞ்சம் போர் அடிக்கும் சில கட்டுரைகள். அதனால் அதுக்கு ஒரு நேரம் கொடுத்து தான் அதை நான் வந்து வாசிப்பேன். ஆனால் இதை வந்து முதல் நாள் ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு கட்டுரைகள் வாசித்தேன். ஆறு நேரம் இருந்ததுனால தூங்கிட்டேன். அடுத்த நாள் வந்து என்ன எரியாமல் திரும்ப அதே மாதிரி ஒரு ஆறு கட்டுரைகள் இரண்டே இரவுகளில் மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் எடுத்துகிட்டு நான் வாசித்து முடித்த முதல் கட்டுரை தொகுப்பு வாழ்தல் இனிது. அந்த அளவுக்கு ஒரு புனைவில் எவ்வளவு சுவாரஸ்யமாக அதை கொண்டு செல்ல வேண்டுமோ அதே அளவு வார்த்தைகளால் அலங்கரித்து ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறாரு வாழ்தல் இனிது அப்படிங்கிற இந்த கட்டுரை தொகுப்பு.
இதில் வந்து இன்னொரு சுவாரஸ்யம் எனக்கு என்ன இருந்ததுன்னா, ஒரு ஆண்களோட உலகத்துக்குள்ள ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசுக்கு அப்புறம் ஒரு ஆண்களோட உலகங்கிறது வந்து வேற மாதிரி இருந்து இருக்கும். ஒரு தடவை நான் தென்றல் கிட்ட கூட பேசுகிறப்ப சொன்னேன், அது எப்படி இவங்களுக்கு இவ்வளவு நிகழ்வுகள் இவ்வளவு கதாபாத்திரங்கள் கிடைக்குது, இத்தனை நிகழ்ச்சிகளை எழுதுறாங்க, ஒரு கட்டுரையில் வந்து ஒரு இருபது நிகழ்வு ஒரு முப்பது இன்சிடென்ட் அதில் வருது, நமக்கெல்லாம் அவ்வளவு பார்த்துருப்பாங்களா உண்மையிலேயே அப்படிங்கிறப்பதான் நாங்கள் பேசிக்கிட்டோம். ஒரு பதிமூணு வயசு அப்படிங்கிற ஒரு ஆணை வந்து வெளியில தள்ளுறாங்க, நீ போய் உலகத்தை கற்றுக்கிட்டு வா அப்படின்றாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு சிறகுகளை அணிவிச்சு வெளியில அனுப்புறாங்க. அதே ஒரு பெண்கள் வந்து அந்த சிறகுகளை முறிச்சு உள்ள போடுறாங்க. இன்னைக்கு காலகட்டம் கொஞ்சம் மாறி இருக்கலாம், ஆனாலும் பெண்களோட உலகம் வந்து ஒரு கொஞ்சம் இன்னும் அகம் சார்ந்ததா இருக்கு. புறம் சார்ந்த உலகம்ங்கிறது வந்து ஒரு ஆண்களுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு தருதுன்னு தான் நான் இன்னும் நினைக்கிறேன். அப்போ அந்த ஆண்களோட உலகத்துல வந்து ஒரு அவங்களோட அவங்க பேசுறது, அவங்க சிரிக்கிறது, அவங்க நண்பர்கள், அவங்க வெளியில போறது, அந்த இரவு, முக்கியமா இரவு வாழ்க்கை. இரவு வாழ்க்கை நான் சொல்றது வந்து ஒரு ஒரு நாக்டர்னல் லைஃப். அது வந்து ஆண்களுக்கு வந்து கிடைத்த ஒரு வரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க அந்த க நைட்டு அவங்க கிளம்புறாங்க. அந்த இரவு வந்து அவர் ரொம்ப விரும்பி ஏற்றுக்கிற அந்த ஒரு ரொம்ப பிடிச்சது அவருக்கு அந்த இரவு. அதை வந்து அவரோட வார்த்தைகள்லேயே நான் உங்களுக்கு ஒரு நாலு வரிகளை மட்டும் வாசிச்சு காட்டுறேன். அந்த இரவு வந்து அவர் எப்படி கொண்டாடுறார் அப்படின்றத. இரவென்பது வேறு உலகம், எழுத எழுத தீரா சாகரம் இரவு. நான் அடிக்கடி அமிழ்ந்து கரைவதற்கு விரும்புவது இரவின் மடியில்தான். இரவு என் காதலி, இரவு என் நண்பன், இரவு என் ஆசான். இரவு பற்றிய கைகளை அகற்ற சம்மதிக்காத பேரன்பு ராட்சசம். இரவு என்னை கவிஞனாக்கியதா என்றெனக்கு தெரியாது. இரவு என்னோடு நெடுங்காலம் பயணித்தது. ஒரே அறையில் தண்டனை காலத்தை கழிக்க நேர்ந்த இருவேறு குற்றவாளிகள் நானும் இரவும். இரவில்லாமல் நானில்லை. இரவுக்கு என் அன்பு முத்தங்கள். இரவு என்று சொன்னாலே எனக்குள் ஏதோ ஒன்று நெகிழ்கிறது. நான் இரவுக்காக படைக்கப்பட்ட மானுடன், இரவு எனக்கானது. ஒரு இரவை பற்றி இவ்வளவு அழகா அருமையா வந்து சொல்லியிருக்கிற அந்த வார்த்தைகள் வந்து நான் இது வரைக்கும் வாசிச்சதுல இது இந்த வரிகள் தான் பெஸ்ட் அப்படின்னு எனக்கு தோணுறது. ஸோ அந்த ஒரு ஒரு ஆண்களின் உலகம், அந்த ஒரு இரவு இரவு பற்றின இரவில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒரு நேர்மறையான நிகழ்ச்சிகள். அந்த அந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் எழுதியிருக்காரு. அப்புறம் இதை இந்த மாதிரி அவங்க வந்து சாகசம்னு சொல்ல முடியாது, அவங்க உணர்வுகள் பாதித்த அந்த நிகழ்வுகள் இது. அதனால இதை வந்து நான் சில சமயம் வந்து நம்ம நினைப்போம் ஒரு ஹக்கிள்பெரி ஃபின், டாம் சாயர் அந்த மாதிரி அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் கூட இதில் தேட வேண்டாம் அந்த இதில். இப்போ இதில் வந்து இவர் ஒரு பதினேழு கட்டுரைகள் இருக்குது. பதினேழு கட்டுரைகளையும் வந்து இங்கே சிலா சிலாகிக்கலாம், சிலாகிக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நேரம் நிறைய பேர் இன்னும் பின்னால் இருக்காங்க, பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் இருக்குது, அதையெல்லாம் கருதி நான் பயந்துக்க வேண்டாம். ஒரு சில கட்டுரைகளை மட்டும் கொஞ்சம் விவரமாக பேசிக்கிட்டு நான் என் உரையை நிறைவு செய்கிறேன். இதில் பிடி எனக்கு பிடித்த ஒரு பிடித்தன்னு சொல்கிறதுல கொஞ்சம் பாதித்த கட்டுரைகள் அப்படிங்கிறதுல வந்து ஒரு ஒரு கட்டுரை முதல்ல வந்து ஒரு அது ஒரு க்யூட்டானது, அதை பற்றி பேசிடலாம் முதல்ல. அது வந்து முகமற்றவர்களின் நகரங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது வந்து எல்லாருமே அந்த கட்டுரையை வாசிக்கிறப்ப தன்னை பொருத்தி பார்த்துக்குவோம் நம்ம. அந்த நகர முகம நகரங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து அவர் அடிக்கடி குறிப்பிடுற மதுரை அந்த மாதிரியெல்லாம் நினச்சிக்க வேண்டாம். சின்ன வயசுல வந்து நம்ம எல்லாருக்குமே நம்ம ரக நமக்குன்னு ஒரு சின்ன ரகசியங்கள் இருக்கும், சில பிடித்த புத்தகங்கள் இருக்கும், சில நிகழ்வுகள், அதையெல்லாம் வந்து எழுத்துல வைப்போம். எழுத்துலேயோ கடிதத்திலேயோ ஏதோ ஒரு வகையில் அதை வந்து பாதுகாத்துக்க நினைப்போம், நமக்கு மட்டுமே உரியது அது அப்படின்னுட்டு. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் ஒரு சின்ன ஜாமெட்ரி பாக்ஸ் இருந்தால் கூட அது என்னோடது அப்படின்ட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். நம்ம பேக்கை கூட தொட விட மாட்டோம். ஏன்னா அந்த பேக் ஒன்று தான் நம்ம பொக்கிஷமாக இருக்கும். அப்போல்லாம் ஒரு தனி அறையோ ஒரு தனி வார்ட்ரோப் இதெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலையில். அப்போ அவருக்கு ஒரு பெட்டி கிடைக்குது ஆத்மார்த்திக்கு, சின்ன பெட்டி. அந்த பெட்டிக்குள்ளே தான் அவர் அத்தனை பொக்கிஷங்களையும் அவர் அதில் போட்டு வைக்கிறாரு. அதுக்கு ஒரு பூட்டும், ஒரு சுவாரஸ்யமான ஒரு இதில் எப்படியோ அவங்க பேரண்ட்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு பூட்டு வாங்கி அதில் வச்சிடுறாரு. அந்த ஒரு ஒரு விடலை பருவத்தில் ஒரு சிறிய காதல் அரும்புகிறது அவருக்கு. அது அது காதல்னு சொல்ல முடியாது, ஒரு ஈர்ப்பு. அது எல்லாருக்குமான ஒரு எல்லாருக்கும் ஒரு அனுபவம் அது. அந்த அந்த அனுபவத்தை தான் வந்து அவர் இந்த கட்டுரையில் இன்னொன்று என்ன, மற்ற எல்லா கட்டுரைகளும் கொஞ்சம் தன்னோட சுயத்தை விலக்கி மற்றவங்களோட உணர்வுகளை இதில் ஏற்றி எழுதியிருக்காரு. ஆனால் இந்த கட்டுரையில் தான் தன்னோட சுயத்தை, தன்னுடைய விருப்பத்தை, தன் எழுத்தை அவர் கொண்டாடுறது வந்து இந்த கட்டுரை. இந்த கட்டுரையில் மட்டும் கொஞ்சமாக அவருடைய அம்மாவும் அக்காவும் எட்டி பார்த்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான். அந்த பெண் கதாபாத்திரங்களோட இது அவ்வளோதான் இருக்குது. அந்த அந்த ஒரு அந்த பெட்டிக்குள்ளே வந்து அவர் தன்னோட எழுத்தை, தன்னோட ரகசியங்களை எல்லாத்தையும் பொக்கிஷமாக அவர் எழுதி அதை புதைச்சி வைக்கிறாரு. அந்த அந்த நேரத்தில் தான் வந்து அவர், நான் சொன்னேன்ல, அவர் ஆத்மார்த்தி வந்து தன்னோட சுயத்தை வந்து வெளிப்படுத்துறாரு கொஞ்சம். அதில் அந்த எழுத்துக்கும் அவருக்குமான ஒரு பந்தம், எழுத்து சொற்கள் எப்படி அவர் ஆட்கொண்டது, சொற்களால் அவர் எப்படி ஆட்கொள்ளப்பட்டார் அப்படின்றத வந்து இதில் அந்த இதில் வந்து ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருப்பார். சொல்லப்போனால், இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருப்பதும் அதே அந்த பெட்டியின் பெரிதுபடுத்தப்பட்ட ஒரு வாழ்வைத்தானோ என்று இன்னமும் யோசிக்கிறேன். ஒன்று நிச்சயம், என் எழுத்தின் ஆதி ஆரம்பம் அந்த காதலை ஒட்டி நான் கைப்பற்றிய டைரியின் காகிதங்கள் தான். என் காதலை இறக்கி வைப்பதற்காக நான் கடிதம் ஒன்றை நாடாமல் எனக்கு நானே சொல்லிக்கொள்ளும் உள் ஆழ மொழியாக கவிதைகளை தேர்ந்தெடுத்ததில் இருந்து என் வாழ்வின் தீரா பிரியமாக பொங்கி பெருகிக் கொண்டே இருக்கிறது எழுத்தின் மீதான இச்சை. எந்த சொற்களை நான் நம்பினேனோ, எந்த மொழியின் மடியில் நான் புதைந்து கதறினேனோ, அந்த சொற்களும் மொழியும் என்னை ஆறத் தழுவிக்கொண்டன. கைவிடத் தெரியாத தெய்வம் ஒன்றின் மெய்மை போலாகி என்னுள் கலந்தன. கைவிடத் தெரியாத தெய்வம், தெய்வம் நம்ம கைவிடலைன்னா எப்படி இருக்கும்? நம்ம அந்த மாதிரி மொழி வந்து அவரை பற்றிக்கிச்சு. அந்த தமிழ், அந்த வார்த்தைகள், சொற்கள் எல்லாம் அந்த சொற்களை வச்சுட்டு தான் அதை வீசுறாரு. அங்கே மூலையில் போடுறாரு, மேலே கீழே உணர்வுகளில் கண்ணீரை வெளிப்படுத்துறாரு, சந்தோஷமாக வெளிப்படுத்துறாரு, ஆற்றாமை ஆதங்கமாக மதுரையில் இருக்கிறதா சொற்களை வச்சு சிலம்பமே ஆடி இருக்காரு இந்த வாழ்தல் இனிதுங்கிறதுல. இதில் வந்து ஒரு மைய கருத்தாக நிறைய அந்த கட்டுரையின் மைய கருத்து நடுவில் தான் இருக்குது. முன்னாலையும் பின்னாலையும் அந்த சொற்களால் அதுக்கு வந்து அணி செய்யறாரு. அதில் மு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த வர்ணனைகளோ அந்த வார்த்தைகளோ ஒரு சலிப்பை ஏற்படுத்துறதில்ல, மாறாக அந்த சொற்களின் மேல் நம்மளுக்கு ஒரு காதலை ஏற்படுத்துது. அது இவ்வளோ அழகான சொற்கள் எல்லாம் இருக்குதா, எளிமையான சொற்கள், அதுவும் ஒரு கனமான புரிய முடியாத ஒரு நவீனத்துவம் நான் சொல்ல விரும்பல, புரிய முடியாத சொற்களும் இல்லை, ரொம்ப அருமையாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்குது. சில கட்டுரைகளில் வந்து இதில் பேசப்படுறது வந்து மரணத்தை பேசுகிறார். ஒரு மூணு கட்டுரையில் மரணம் பேசப்படுகிறது. மூணு கட்டுரையிலையுமே இளைஞர்களின் மரணம். அது வந்து ரொம்ப அந்த அந்த வயசுல ஒரு, ஏன்னா அவர் கொண்டாடி எழுதியிருக்கிறதுல வந்து எண்பதுகளின் காலத்தை தான். எண்பதுகளின் காலம் என்பதுதான் பொற்காலம் அப்படின்றாரு. நானும் அதை நம்புகிறேன். எண்பதுகளின் கொஞ்சம் லேட்டான ஒரு காலம்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த இளையராஜா காலம் அதுதான், கபில் தேவ் காலம் அதுதான், அந்த ஒரு Kamal Haasan காலம், மோகன் காலம், எல்லாமே எங்களுக்குரிய ஒரு அருமையான பொற்காலம் அது. அவர் பிக் ஃபன் நீங்கள் ஸ்டிக்கர் சேர்த்து வச்ச மாதிரி நாங்களும் Kamal Haasan பிக் பிக் ஃபன் எல்லாம் நாங்கள் சேர்த்து வச்சிருக்கிறோம். ஓகே, எங்களுக்கும் அது பொற்காலம். அந்த காலத்தில் இருக்கிற ஒரு கொண்டாடி இருக்காரு. அப்போ அந்த இளைஞர்கள் வந்து அவரோட அந்த நண்பர்கள் நண்பர்களோட மரணம் மரணத்தை பற்றி பேசுகிறாரு. அதில் ரொம்ப மனதை தொட்ட ஒரு இது வந்து, மன்னிக்கணும், சில நேரங்கள் எனக்கு தலைப்பை பொருத்த முடியல. ஏன்னா வாசித்ததில் வந்து கருத்துகளும் அந்த கதாபாத்திரங்களும் எனக்கு பரிச்சயமாக இருக்குது. தலைப்புகள் வந்து கொஞ்சம் ஒன்று முன்ன பின்ன இருக்குது. ஆனால் அந்த கருத்து இதுதான். ஒரு இரவு வாழ்க்கை அவர் போகிற இரவை பற்றி அவர் எழுதியிருந்தார்ல, அதுக்கப்புறம் அந்த இரவு அவங்க போகையில் ஒரு விதவிதமான அனுபவங்களை கொடுக்குது. ஆனால் அப்போ வந்து அவர் பார்க்குறப்ப அந்த அனுபவத்தில் வந்து ஒரு போஸ்டர் ஒட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இரவு உலகம் வந்து போஸ்டர் ஒட்டுறவர்களுக்கானது, இரவு காவலாளிகளுக்கானது, நைட் ஷிஃப்ட் பண்ணுறவங்களுக்கானது. இந்த மாதிரி ஒரு உலகம் நம்மளேறியாமல் ஒரு உலகம் இயங்கிட்டே இருக்குது இரவில். நம்ம தான் அதை தெரிஞ்சுக்கிறது இல்லை, நம்ம தூங்கிடுறோம், நம்ம கனவுகளோடு இருக்கிறோம், அவங்க வந்து அவங்களோட அந்த வாழ்க்கைகளோடு அவங்க இருக்காங்க. அப்போ போஸ்டர் ஒட்டிகிட்டு இருக்கப்ப அது வந்து ஒரு இறந்தவங்களுடைய ஒரு இரங்கல் போஸ்டர் அது. அது திரும்ப பார்த்துட்டு இருக்கல, அது ஒட்டிட்டு இருக்கிற பையன் வந்து ரொம்ப மன அழுத்தத்தோட, அழுகையோட, சோகத்தோட, கோபத்தோட, ஆற்றாமையோட இருக்கான். இப்போ திரும்பி பார்க்கல அவன் வந்து அவனோட அண்ணனோட மரணத்தோட போஸ்டரை ஒட்டிட்டு இருக்கான்.
கொட்டிட்டு திரும்ப அவனை யாராலையும் சமாதானப்படுத்த முடியல. அவங்க அண்ணன் இறந்தது ஒரு இயற்கையான மரணம் அல்ல, அது ஒரு தற்கொலை. இப்போ ஒரு தற்கொலை கூடவே வந்த ஒரு அண்ணன், எல்லாம் நம்ம தான், நம்ம குடும்பம் தான் அப்படிங்கிற யாரோ ஒரு பொண்ணுக்காக நம்மளையெல்லாம் மறந்துட்டு அவன் வந்து தன்னை மாய்ச்சிக்கிட்டானே அப்படிங்கிற கோபம் இவனுக்குள்ள இருக்கு. அண்ணனை இழந்துட்ட சோகம் இருக்கு. அதை திரும்ப இவங்களை கடந்து போகிறப்ப அவங்க அந்த போஸ்டரை பார்க்குறப்ப அதில் மூணே வார்த்தைகள், மூணே வரிகள். அது ரொம்ப சிம்பிளான வரி, ஆனால் ஒரு ஆழமான தாக்கம். ஏண்டா இப்படி செஞ்ச அப்படின்னு அந்த கட்டுரை, அந்த வரிகளுக்கு அப்புறம் கொஞ்சம் தேங்கி நின்றுட்டேன் நான். ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் வாசிக்கிறதுக்கு மனசு கனமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு எல் எல்லா இடத்துலையும் தாளாட்டாமல் வார்த்தைகளில் சில வார்த்தைகளை வந்து நம்மளை தட்டி நிற்க வைக்கிறது அந்த அவரோட இதில். அப்படி சில அப்புறம் இன்னொன்று வந்து அன்பெனும் பெருநதின்னு ஒரு கட்டுரை. அதை பற்றி சொல்லணும்னா, ஒரு ஆண் ஒரு ஆண் ஆணை வந்து ஒரு பெண் அடிச்சிட்டு இருக்கா, அதை இவங்க பார்க்குறாங்க. இதுவும் நிகழ்வது இரவில் தான். நான் இதை ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, பகலில் ஏதாவது நடந்தால் மட்டும் நான் சொல்கிறேன். ஓகே, வேற எந்த நிகழ்வு சொன்னாலும் அது இரவுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்போ வந்துட்டு அங்கே அடிக்கிறப்ப அது வந்து ஒரு இன்னும் வந்து ஒரு ஆணை ஒரு பெ ஒரு பெண் வந்து ஒரு ஆணை அடிக்கிறது வந்து சமூகத்தில் ஒரு அதிர்ச்சி மதிப்பீடாக தான் இருக்குது, யாராலையும் ஏற்றுக்க முடியறதில்ல. அப்போ அந்த பக்கம் வந்து நான் அவன் ஃப்ரெண்டு, அப்புறம் அந்த பெண்ணு போயிட்டுருக்கே இல்லை, இப்போ அவர் நண்பர் கேட்குறாரு, எதுக்கு அநியாயமாக ஏன் போட்டு அடிச்ச அப்படின்றார். அந்த அநியாயமாங்கிறது கேட்க வாசிக்கிறப்ப எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. ஏன் அடிக்கிறது அநியாயமாக ஒரு ஆணை அடிக்கிறது, ஏதோ தப்பு நடந்திருக்கு அடிச்சிருக்காங்க அவ்வளோதான். அப்புறம் வந்து அப்போ அவ சொல்கிறா, என்னை வந்து தொந்தரவு பண்ணாவன் அப்படின்றா. அப்போ அப்போ தான் அவங்களுக்கு புரியுது அது ஒரு திருநங்கை, அவளோட பேர் சைலஜா. அப்புறம் இவங்க தைரியமாக அவங்ககிட்ட பேச்சு கொடுக்குறப்ப அவ சொல்கிறா, எனக்கே வந்து விருப்பம் இல்லாதப்ப என்னை ஏன் தொந்தரவு பண்ணணும் அப்படின்றாங்க. ஸோ ஒரு சமூகத்தில் வந்து அன்னைக்கு அந்த எண்பதுகள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாறாத ஒரு கருத்து வந்து திருநங்கைகள்னாலே அவங்க ஈஸி டார்கெட், அவங்க ஒரு பாலின தொழில் தான் பண்ணுவாங்க அப்படின்னு. பாலின தொழிலே பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு விருப்பம் இல்லாதப்ப ஏன் போய் ஒருத்தன் வந்து அவங்கள வன்முறையில் இறங்குற அளவுக்கு துன்புறுத்தணும் அப்படின்னு தான். ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நிலைமை மாறல. இன்னும் சொன்னால் கேட்குறவங்க இல்லை, என்னதான் திரையில வந்து நோ மீன்ஸ் நோ அப்படின்னு சொன்னால் கூட இன்னும் வந்து அந்த நோக்கு அவ்வளோ ஒன்றும் மரியாதை இல்லை. அந்த ஸோ அப்போ எழுதியிருக்கிறது அவர் எழுதுனது இப்போ தான், ஆனால் அந்த எண்பதோட தாக்கம் வந்து இன்னைக்கு கூட அது இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த அன்பின் பெருநதியில் அப்பா அந்த கடைசி வரியில முத்தாய்ப்பா அவர் சொல்றாரு, மலர்கள் அத்தனையும் தானாகத்தான் மலர்கின்றன, நாம் பிரயத்தனப்பட்டு மலர்த்த வேண்டியது ஒரே மலரைத்தான், அது வந்து மனமெனும் மலர். ஸோ சில நேரங்களில் நம்ம அவங்களுக்காக நம்ம மனசை வந்து கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு மலர்த்த வேண்டியிருக்கு. பிரயத்த அதுக்கப்புறம் அந்த பிரயத்தனப்பட்டுட்டு ம மலர்த்திட்டோம்னா அவங்களுக்குரிய அந்த கருணை, அந்த அவங்கள புரிதல் அதெல்லாம் நம்மளுக்குள்ள தானாக நிகழ்ந்துருது. அது இன்னுமே அந்த திருநங்கைகளின் பொருட்டு அது நிகழாமல் இருக்கிறது ஒரு வருத்தமான செயல்தான். இந்த மாதிரி அவர் வந்து சில கட்டுரைகள், இந்த இந்த கட்டுரைகள் வந்து என் மனசை ரொம்ப தொட்டுது. அப்புறம் நிறைய எல்லா கட்டுரைகளுமே ஒரு ரொம்ப அழகான ஒரு ஆழமான கருத்தை தான் அதில் வந்து முன் வச்சிருக்காரு. அதில் அவர் இப்போ வந்து இந்த டிமானிட்டைசேஷன் காலத்தில் வந்து ரொம்ப பேசுகிறோம். அதுக்கு முன்னால் கூட இந்த உலகமயமாக்கல் பற்றி ரொம்ப பேசணும். நம்ம வந்து பேசுகிறோம், ஆனால் நம்மளே அதுக்கு எதிராக தான் நடந்துக்கிட்டோம். அதாவது உலகமயமாக்கலுக்கு ஆதரவாக போயிட்டுருக்கோம். நம்ம மண்ணின் இப்போ அந்த உற்பத்தி பொருளையோ இங்கே விற்கிற ஒரு நம்ம நாட்டில் உற்பத்தி செய்கிற பொருட்களை நம்ம வாங்குறதில்ல. நம்மளும் ஒரு பிராண்டு தான். அந்த பிராண்டை நோக்குன ஒரு பாய்ச்சல் வந்து ஒரு தொண்ணூறுகளில் நடந்தது. அப்போ அந்த எண்பதுகள்லேயே அதனுடைய ஆரம்பம் வந்து ஆரம்பிச்சு அதனுடைய அதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதை பற்றி அவர் பேசுகிறப்ப நிறைய கட்டுரைகளில் ரெண்டு மூணு கட்டுரைகள் அது சொல்கிறாரு. அதை ஒரு கனமான இப்போ இப்போ பார்த்தா முகநூல்லையும் எங்கே யார் பார்த்தாலும் பொருளாதார நிபுணர்கள் ஆயிட்டாங்க. யாரை பார்த்தாலும் இது டிமானிட்டைசேஷனில் இவ்வளோலாம் நடக்குது அது இது நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதையெல்லாம் வந்து இல்லாமல் ஒரு அழகாக நாலே வரியில் நீங்கள் வாங்குங்க, இதை வாங்குனா இவங்க இந்த மண்ணின் இந்த பொருட்களை நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு ரெண்டு மூணு கட்டுரையில் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதை வந்து அழகாக ஒரு பொம்மை விற்கிறவங்க ரோட்டில் போகையில் நிறைய இப்போவே நம்ம பாண்டி பஜார் அங்கெல்லாம் போனால் பொம்மை விற்பாங்க. நம்ம அங்கே பொம்மை வாங்க மாட்டோம். உள்ளே போய் ஒரு பிக் பஜார்லேயோ இல்லை வேறு எங்கேயோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் பாஸ்கெட் எடுத்துகிட்டு அங்கே போய் தான் நம்ம அந்த பொம்மைகளை வாங்குவோம். இந்த மாதிரி சில இது இருக்கு. சில அந்த உலகமயமாக்கல் பற்றியும் அவர் அதில் எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்கள் உணர்வுகளை மதிங்க. நம்ம நாட் அந்த உணர்வுகளை மதித்து அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாலே நம்ம பொருட்களை வாங்குவோம் அப்படிங்கிறத அதை வந்து ஒரு கனமான ஒரு பாடமாக அதை திணிக்காமல் இயல்பாக நம்ம மனசில் அதை ஏற்றியிருக்காரு. இது மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் மாறாமல் நீங்காமல் அதில் எல்லா கட்டுரைகளும் நிறைஞ்சிருக்கிறது சினிமா, சினிமா பாடல்கள், சினிமாவை நேசிக்கும் ஒரு கேரக்டர், இந்த மாதிரி நிறைய அதில் இருக்குது. பாடல்கள் வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்வு, ஒவ்வொருத்தருக்கு எல்லாருக்குமே ஒரு பிரியமான பாடல் இருக்க தான் செய்யும். அந்த பிரியமான பாடலுக்கு பின்னால் ஒரு வரலாறு இருக்கும், கட்டாயம் இருக்கும். அதையும் அந்த ஒரு பாடல் ஒரு கா காதலை இழந்தவன் ஒரு பாட்டு பிரியமான பாடலாக இருந்திருக்குது அவனுக்கு. அந்த காதல் அவன் மனசில் இருக்கிற வரைக்கும். காதலை இழந்த உடனே அந்த பாடலே வந்து அவனை எப்படி வெறுப்பு, அதை கேட்க முடியாத அளவுக்கு அவனை வெறுக்க வச்சிருக்கு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய இதில் கட்டுரைகள் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம். பதினேழு கட்டுரைகள் இருக்குது. நான் அவரையே கேட்டேன், இதை ஒரு ரெண்டு பேருக்கு கொடுத்துருந்தா நான் ஒரு மூணு கட்டுரை எடுத்து இன்னும் விரிவாக பேசியிருக்கலாமே அப்படின்னுட்டு. அதுக்கு அவருடைய மதிப்பீடு அதுக்கு வேறு மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அழகான ஒரு கட்டுரையை வந்து ஒரு புனைவு மாதிரி, புனைவு இல்லை அந்த காலகட்டம். இதில் ஒரு கதாநாயகன் யாருன்னா நான் வந்து இரவு மதுரை, இந்த ரெண்டையும் நான் கதாநாயகனாக சொல்லுவேன் இந்த இதில். அதுக்கப்புறம் கதை, அதில் வர்ற கதை மாந்தர்களெல்லாம் இருக்காங்க. அந்த சினிமா, சினிமா பாடல்கள், சினிமா வசனத்துக்காகவே ஒரு ஒரு அத்தியாயம் அதில் இருக்குது. முக்கியமான வசனங்கள் வச்சு ஒரு அத்தியாயம் இருக்குது. டெலி ஒரு சின்ன விஷயம், இது இதை மட்டும் சொல்லிடுறேன். டெலிஃபோன் பற்றி கடைசி அத்தியாயத்தில் இருக்குது. அப்போ அப்படியே வாசிக்கல கொஞ்சம் நானும் சோர்ந்து போயிட்டேன், இதை வாசிக்கணும் அதை. அப்புறம் ஆனால் வாசிக்கிறப்ப அது அதை வந்து நம்ம எல்லாருமே நம்ம வாழ்வில் அதை வந்து இன்றைக்கி டெலிஃபோன் அப்படிங்கிறது வந்து ஒரு பத்து இலக்க பெயர் அப்படின்ற அது ரொம்ப பிடிச்சது எனக்கு. ஒரு பத்து இலக்க பெயர், நம்மளோட ரெண்டாவது பத்து இலக்க பெயர் வந்து நம்மளோட டெலிஃபோன், ஆமாம் செல்ஃபோன் அந்த இது. அப்போ அந்த காலத்தில் வந்து செல் வீட்டில் ஒரு ஃபோன் மட்டும்தான் இருக்குது, பெருசாக ட்ரிங் ட்ரிங் இப்படி தான் சுற்றணும். அதை அது எங்கள் வீட்லேயும் இருந்தது. இது என்னோடய பர்சனல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். அப்போ எங்கள் அண்ணன் வந்து அந்த எண்பதுகள்லேன்னு தான் நினைக்கிறேன் நான், அண்ணன் வந்து ஒரு கடை வச்சு நஷ்டப்படுத்திட்டாரு. அந்த அதனால் கடையை மூட வேண்டி வந்தது. ஆனால் கடையில் இருந்த அந்த தொலைபேசி எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. எங்களுக்கெல்லாம் வந்து அந்த கடையில் நாங்கள் இழந்த அந்த நஷ்டத்தை விட தொலைபேசி வீட்டுக்கு வந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருந்தது. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து பேசுவாங்க, அது ரொம்ப பெருமையாக இருக்கும். வந்தால் நாங்கள் போய் கூட்டிகிட்டு வருவோம். எங்கள் அம்மா செல்லம்மா சலிச்சுக்குவாங்க, எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் அங்கே இருக்கும். எல்லாம் பப்ளிக்காக தான் பேசுவோம். அதே ஃபோன் தான் இருந்தது. எனக்கு திருமணமாகிற நேரத்தில் அந்த ஃபோன் தான் இருந்தது. எல்லார் முன்னாலே அவர் ஃபோன் பண்ணுவார், நானும் பேசுவேன். இந்த மாதிரி எல்லாமே ஒரு அந்த டெலிஃபோனை சுற்றி அந்த நிகழ்வுகள் அதில் இருக்கும். ஆனால் இப்போ வந்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கோம். என்னோடய பாஸ்வேர்டு என் மகளுக்கு தெரியாது, என் மகளோடது எனக்கு தெரியாது, என் கணவரோடது தெரியாது. சில சமயம் அதுக்காகவே நாங்கள் ஒரு டிஸ்கஷன் நடக்கும். ஸோ அந்த ஒரு இனிமையான ஒரு ஹால் நடுவில் ஒரு ஃபோன் இருக்கும், நாங்கள்லாம் சுற்றி இருப்போம். இப்போ வந்து அவங்கவுங்க தனியாக ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு மூலையில் வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த கடைசி கட்டுரையாக இருந்தாலும் அது வாழ்வியலை ஒட்டி, எல்லாரோட வாழ்வியலை ஒட்டியும் அது ஒரு அழகான நிகழ்வாக அதை கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய கட்டுரை இன்னும் நான் வந்து பேச வேண்டியது நிறைய நினச்சிக்கிட்டு வந்தேன். இங்கே இன்னுமே நேரம் இருக்கிறதுனால நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். ஆனால் இதில் வந்து இது போக நிறைய கேரக்டர்ஸ், ஒவ்வொரு உபரி பாத்திரங்களும் வாழ்ந்துட்டே இருக்காங்க இந்த கட்டுரைகளில். வாழ்தல் இனிதுன்னு அவர் ரொம்ப அழகாக வச்சுருக்காரு. அவருக்கு வந்து சொற்கள் கைவர கிடைச்சிருக்கு. ஒரு மொழிநடை, அந்த மொழிநடையை வந்து ரொம்ப அருமையாக அந்த வார்த்தைகளை வச்சு அழகாக அந்த கட்டுரைகளை அணி செஞ்சுருக்காரு. அது ஒரு ரொம்ப சலிப்பில்லாத ஒரு நடையாக இருக்குது. இல்லை எத்தனையோ பாத்திரங்கள் அதில் வாழ்க்கை தத்துவங்களை நம்மளுக்கு அதில் கொடுத்துருக்காரு. இதில் அதில் நம்ம வந்து இங்கே இருக்கிறவங்க வாசகர்களும் சரி, இங்கே அமர்ந்திருக்கிறவங்க எழுத்தாளர்கள், வாசகர்கள் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் சொற்கள் நம்ம கை வருது. ஒன்றா சொற்களால் நம்ம சுமைகளை இறக்கி வைக்கிறோம், சொற்களால் வருடி கொடுத்துக்கிறோம் காயத்தை, சொற்களால் நம்ம காதலை வெளிப்படுத்துகிறோம், அன்பை வெளிப்படுத்துகிறோம், சோகத்தை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் சில பேர் வந்து வாசிக்கிறவங்க கூட அந்த சொற்களுக்குள்ளே புதைஞ்சு போயிடுறாங்க. ஒரு கட்டுரைகள்லையோ ஒரு கதைகள்லையோ ஒரு புனைவுலையோ நம்ம அதை நம்ம புதைச்சிக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் இல்லாமல் ஒரு சாதாரண மனிதர்கள், நம்ம தினமும் சந்திக்கும் மனிதர்களுக்கு சொற்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்க சில செயல்கள் செய்கிறாங்க. மானிடத்தோட கை கோர்த்துட்டு இந்த சொற்களை பற்றி கவலையே படாமல் அவங்க நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம வந்து அவதானிக்கணும். அவங்க அவதானித்து அந்த உணர்வுகளை எழுதணும் எழுத்தாளர்கள். அதில் வந்து ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக பாஸ் பண்ணியிருக்காரு ஆத்மார்த்தி. ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரையும் அழகாக அதில் வந்து படித்து எடுத்து படிச்சிருக்காரு இந்த கட்டுரை தொகுப்பில். ரொம்ப இனிமையானது. ஸோ சொ அந்த சொற்களின் தேவையில்லாதவர்களின் உணர்வுகளையும் அவங்களோட வாழ்க்கையையும் இவர் சொற்களை வச்சு கொடுத்துருக்காரு. அவங்க அவங்க நதியில் அழகாக நனைஞ்சு போயிட்டே இருக்காங்க. இவர் அந்த நதியில நதியிலேருந்து ஒரு சொட்டு எடுத்து இதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் இதை கொடுத்துருக்காரு. அருமையான கட்டுரை தொகுப்பு. வாழ்தல் இனிது. எல்லோருக்கும் வாய்ப்பை அளித்த ஆத்மார்த்திக்கு.